தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
இரண்டாவது திருமணம் செய்து வைப்பதாக கூறி பெண்ணிடம் மோசடி செய்து அவரது ஏழு வயது குழந்தையை விற்பனை செய்த கும்பலை Karnataka போலீசார் கைது செய்துள்ளனர். Karnataka மாநிலம் காவேரி மாவட்டத்தைச் சேர்ந்த சங்கீதா என்பவருக்கு சதாசிவா என்பவருடன் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணத்தை நடத்தி வைத்த லட்சுமி என்பவர் சங்கீதாவின் குழந்தையை வளர்ப்பதாக கூறி குழந்தையை பெற்றுள்ளார். திடீரென குழந்தையுடன் லட்சுமி மாயமானதால் சங்கீதா காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். விசாரணையில் திருமண தகவல் மையம் என்ற பெயரில் சங்கீதா ஏமாற்றப்பட்டதும், சதாசிவா மற்றும் லட்சுமி ஆகியோர் கூட்டு சேர்ந்து குழந்தையை நான்கு லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்தது தெரியவந்துள்ளது. திருவண்ணாமலையில் ஆக்கிரமிப்பை அகற்றிய போது மூதாட்டி ஒருவர் திடீரென மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆரணி டவுன் காமராஜ் தெருவில் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட வீடுகளை அதிகாரிகள் அகற்றினர். அப்போது குடியிருப்பு வாசிகள் வட்டாட்சியருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. விஜயா என்ற மூதாட்டி தன் வீட்டில் இருந்த உடைமைகளை கண்ணீருடன் வெளியில் எடுத்துச் சென்ற காட்சி கலங்க வைத்தது. சில நிமிடங்களில் மூதாட்டி திடீரென மயங்கி விழுந்த நிலையில் உடனடியாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
அழுவாத அழுவாத அழுவாதம்மா, எடுத்துக்க விடு. ஹலோ அண்ணா, சொல்லுங்கண்ணா. இதான் எடுத்துனுக்குறேன்.